Hi aspirants, welcome to Delight and Rise Academy. நம்ம வந்து இலக்கணம் வந்து சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு தலைப்பாக வந்து முடிச்சுட்டு வர்றோம். லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல் பார்த்து முடிச்சாச்சு, சரிங்களா? இந்த க்ரீன் கலரில் மார்க் பண்ணியிருக்க எல்லாமே, ஹைலைட் பண்ணியிருக்க எல்லாமே வந்து பார்த்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல் எட்டாவதாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் பார்க்க போகிறோம். இதுலேயும் 8 தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஒலி வேறுபாடு அப்படிங்கிறதுல மயங்கொலிகளும் வந்து என்னது 8 எழுத்துக்கள் தான் இருக்குது, சரிங்களா? எவ்வளோ ஒத்துமை பாருங்கள், இதுலேயும் 8வது தான். அதே மாதிரி பாருங்கள், லெசனில் அதே ஒலி வேறுபாடு அறிந்து அப்படிங்கிறதுல மயங்கொலிகள் வந்து என்னது 8 எழுத்துக்கள் தான் இருக்கும், சரிங்களா? அதுதான் வந்து பார்க்க போகிறோம். எதிர்ச்சொல் வந்து பார்த்து முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட என்னது ஒரு 60 கிட்ட வந்து இருக்கும். பார்க்காதவங்க அந்த கிளாஸை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இதை வந்து பாருங்கள், சரிங்களா? எதிர்ச்சொல், பிரித்தெழுதுக இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் எதையுமே வந்து விட்டுட்டு போயிடக்கூடாது. ஒவ்வொன்றுலேயும் வந்து 2 மார்க் வரும், சரிங்களா? 2 மார்க் கிட்ட வந்து கேட்பாங்க. அதே மாதிரி ஒரு சில தலைப்புகள்லேருந்து 4லேருந்து 5 கொஸ்டின் வந்து கேட்பாங்க, ஓகேங்களா? இப்போ வாங்க ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருளை அறிதல் அப்படிங்கிறத பார்க்கலாம். 6th ஸ்டாண்டர்டில் நியூ புக்கில் வந்து மயங்கொலிகள் அப்படிங்கிற தலைப்புலையும், அதே மாதிரி 12th ஸ்டாண்டர்டில் ஓல்டு புக்கில் புக் பேக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அதனால் வந்து நான் பிடிஎஃபாக கொடுக்கல, ஏன்னா வந்து இதுலேயே வந்து நீட்டாக வந்து கொடுத்துருந்தாங்க புத்தகத்துலேயே, அங்கங்கே வந்து கொடுக்காம இந்த பாருங்கள் ஒரு பக்கத்துலேயே வந்து நிறைய கொடுத்துருக்காங்களா, அதே மாதிரி அடுத்து இன்னொரு பக்கத்துலேயே வந்து 2 பக்கம் வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். மயங்கொலிகள் பொறுத்த வரைக்கும் எது எது முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எத்தனை எழுத்துக்கள் வந்து இருக்குது அப்படிங்கிறது முக்கியம் கேட்பாங்க. மயங்கொலிகளில் வந்து மொத்தம் வந்து எத்தனை எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதே மாதிரி கீழே எழுத்துக்கள் கொடுத்து ஒரு சில எழுத்துக்கள் கொடுத்து எது வந்து தவறு எது வந்து சரியானது அப்படின்னு சொல்லி கேட்கலாம், சரிங்களா? அதே மாதிரி தான், சரிங்களா? 8 எழுத்துக்கள் வந்து இருக்குது. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த 8 எழுத்துக்களும். அதே மாதிரி மயங்கொலிகள் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து தெரிஞ்சுக்கணும். மயங்கொலி அப்படின்னா எதுவுமே கிடையாது. நம்ம வந்து உச்சரிக்கிறோம் பார்த்தீங்களா, உச்சரிக்கும் போது அது கேட்கும்போது என்னது அந்த உச்சரிப்பு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும், சின்ன வித்தியாசம் தான் வந்து தெரியும், சரிங்களா? இப்போ மனம் அப்படின்னு வந்து சொல்கிறோம், அதே திரும்பவும் மனம் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டுமே பாருங்கள் கேட்கும்போது அந்த ஒலி உச்சரிப்பு என்ன இருக்குது, ஒரே மாதிரி தானே இருக்குது, கிட்டத்தட்ட வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது, சின்ன வித்தியாசம்தான். ஆனால் வந்து பொருள் வந்து என்னது அப்படியே வந்து மாறுபட்டு இருக்கும், சரிங்களா? அதுக்குரிய மீனிங் வந்து மாறுபட்டு இருக்கும். இதுதான் வந்து மயங்கொலிகள். மயங்கொலிகள் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது பாருங்க, அந்த சொல்லும்போது உச்சரிப்பில் ஒரே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த எழுத்துக்கள் தான் வந்து மயங்கொலி எழுத்துக்கள். எத்தனை அப்படின்னா 8 எழுத்துக்கள். இதுக்கு வந்து Shortcut என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 8 போட சொன்னால் மயங்கி விழுந்துடுறான், 8 போட சொன்னால் மயங்கி விழுந்துட்டான். அப்போ 8 போட சொன்னா அப்படிங்கும்போது மயங்கி விழுந்துட்டான் அப்படிங்கும்போது மயங்கொலி 8 வகைப்படும், சரிங்களா? 8 வகைப்படும் சொல்லிட்டேன். 8 எழுத்துக்கள் வந்து இருக்குது, சரிங்களா? அப்போ என்னென்ன பார்த்தீங்கன்னா ந ந ந, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ல ல ல, சரிங்களா? அடுத்து ரா ரா, ஓகேங்களா? நாங்களாம் ஸ்கூலில் படிக்கும்போது இதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா இது வந்து குண்டுலா, இது வந்து சிறப்புலா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வரும் பார்த்தீங்களா நடுவுலா, அதுதான் வந்து நாங்கள் வந்து சொல்லுவோம். இது பாருங்கள் சின்னரா, இது வந்து பெரியரா. ஓகேங்களா? இப்போ இதை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா, இந்த கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இது ரொம்ப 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 முக்கியம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வரும். அதே மாதிரி இந்த வேறுபாடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொடுத்து கேட்பாங்க. இந்த கீழே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொடுத்து ஒன்று கேட்பாங்க. சரிங்களா? அதனால் இதுலேருந்து 2 கொஸ்டின் வரும். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஃபுல்லாக வந்து நான் வந்து Shortcut ஓட சொல்லிடுவேன். ஓகேங்களா? நம்ம சொல்லும்போது அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தான் வந்து உங்களுக்கு வந்து டைம் வந்து அதிகமாகும். ஃபஸ்ட்டு கிளாஸ் பார்க்கும்போது தான், ஏன்னா வந்து பிகினர்ஸாக இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்கட்டும், சரிங்களா, வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், பார்க்கும்போது ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போது அதை புரிய வைக்கிறதுக்காக வந்து நம்ம என்ன அந்த Shortcut டை வந்து புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும். அதுவே வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது இப்போ வந்து ஒரு 20 நிமிஷம் ஆகுது அப்படின்னா 20 நிமிஷம் ஆகிற இடத்துல நீங்கள் 2 நிமிஷத்தில் வந்து என்ன பண்ணிடுவீங்க, ரிவிஷன் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஓகேங்களா? அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து இவ்வளோ டைம் எடுக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சோம்பேறித்தனமாக என்ன பண்ணுவீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னது 2 கொஸ்டின் அப்படின்னா எத்தனை மார்க்கு, ஒரு கொஸ்டினுக்கு 1.5 மார்க்கு, 3 மார்க்கை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? அதனால தான் வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், எந்தெந்த இடத்துல வந்து மார்க் வருமோ அந்தந்த இடத்த வந்து நான் நோட் பண்ணி நான் வந்து சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து ரொம்ப முக்கியம். நான் Shortcut ஓட சொல்கிறேன், நல்லா கவனிங்க. நான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பாருங்கள், அந்த இமேஜை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சரிங்களா? 3 சுள்ளினா 2 சுள்ளினா நான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள் 3 சுள்ளினா பார்த்தீங்கன்னா இந்த பிக்சரை பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்க. அந்த நாக்கு பாருங்கள், அந்த நாக்கு எப்படி இருக்குது, மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை வந்து தொட்டிருக்கு. சரிங்களா? அந்த நடுவில் வந்து தொட்டிருக்கு. இந்த இது இந்த வாய் இதுதான் அப்படின்னா, அந்த அன்னம் வந்து இதுதான் அப்படின்னா இதுக்கு நடுவில் வந்து தொட்டிருக்கு. இதுதான் வந்து என்னது நடுப்பகுதின்னு சொல்கிறோம். அப்போ இந்த நாவை பாருங்கள், நாவில் வந்து 3 சுழி இருக்கா, அந்த 3 சுழியை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம், நடுவில் வந்து பிரிக்கலாமா? இதுதான் வந்து Shortcut. குழு வந்து நல்லா கவனிங்க. நடுவில் இந்த ஒரு சுழி இருக்குது பார்த்தீங்களா, இப்படி பிரித்தோம் அப்படின்னா என்னது நடுவில் வந்துருதா, நடுவில் ஒரு கோடு போட்டீங்க அப்படின்னா நடு, உங்களுக்கு ஞாபகம் வந்துருமா? அப்போ 3 சுழி நாவில் நடுவில் வந்து ஒரு கோடு போட்டோம் அப்படின்னா இது வந்து நடுப்பகுதி அப்படிங்கிற ஞாபகம் வந்துடும். இப்போ நடுப்பகுதியை தொடுவதால் நகரம், நகரம் பிறக்கிறது. ஓகேவா? அடுத்து பாருங்க 2 சுழினா, 2 சுழி நாவுக்கு என்ன Shortcut அப்படின்னா நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை. இந்த முன் அப்படிங்கும்போது நம்ம என்ன போடுவோம் பாருங்க, 2 சுழி நா தான் போட்டிருக்கோம். முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ அப்படின்னா முன்னாடி அப்படிங்கும்போது என்னப்பா 2 சுழி இன் தானே வரும். அப்போ முன்பகுதி அப்படிங்கும்போது என்னது இந்த நா வரும். ஓகேங்களா? இப்போ புரியுதா உங்களுக்கு ட்ரிக்ஸ் புரியுதா? முன்பகுதி அப்படிங்கும்போது 2 சுழினா, நடுப்பகுதி அப்படிங்கும்போது என்னது நடுவில் ஒரு ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டோம் அப்படின்னா நடுப்பகுதி அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடும். ஓகேங்களா? அப்போ முன்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. அடுத்து பாருங்க நா.
இந்த நா பாருங்க, இது பாருங்க முனி பல்லுங்க பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே இது வந்து நடுவில், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்பகுதி. இது வந்து பாருங்க எங்கே கொடுத்துருக்காங்க, அடிப்பகுதியை தொடுவதால். சரிங்களா? அடிப்பகுதியை தொடுவதால் நா பிறக்குது. சரிங்களா? சொல்லி பாருங்க, நா அப்படின்னு வந்து சொல்லி பாருங்க. நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இங்கே பாருங்க, நா அப்படின்னா இங்கே பாருங்க, இது வந்து என்ன கொடுத்துருக்கா, அடிப்பகுதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ என்கிட்ட நடிக்காத, நடிச்சு அப்படின்னா அடிதான் வாங்குவ, நடிக்காத, நடிச்ச அப்படின்னா அடிதான் வாங்குவ. அப்போ நடிக்காத அப்படிங்கிறதுக்கு என்ன நா போடுவோம், இந்த நா தானேப்பா போடுவோம். அப்போ நடிக்காத இந்த நா வரும்போதே அடிப்பகுதி அப்படிங்கிற ஞாபகம் வந்துடும். ஓகேவா? அப்போ பாருங்க, டக்கு டக்குன்னு சொல்லிடுறாங்க. பாருங்க, இதை வச்சே சொல்லிடுறாங்க பாருங்க. நடுவில் ஒரு கோடு போட்டால் இது என்னது, 2 3 சுழி நா இருக்கு, நடுவில் ஒரு கோடு போட்டால் நடுப்பகுதி, 2 சுழி நா வந்து முன், அப்போ வந்து என்னது முன்பகுதி, முன்னாடின்னு சொல்லுவோம் இல்லையா, முன்னாடி போ, முன்பகுதி. இந்த நா பாருங்க, இந்த நா வந்து என்ன பாருங்க, நடிக்காத அடி வாங்குவ, அப்போ அடிப்பகுதி. ஓகேவா? இப்போ வந்து உங்களுக்கு Shortcut வந்து ட்ரிக்ஸ் வந்து புரியுதா? ஸோ இது சொல்லும் போது தான் உங்களுக்கு வந்து டைம் எடுக்கும். ஆனால் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா வித்தின் செகண்டில் வந்து இந்த இதை மூணையும் வந்து முடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இதுல இன்னொன்று முக்கியமானது என்ன அப்படின்னா, நம்ம வந்து இணை எழுத்துக்களை வந்து படிச்சிருப்போம். ஆக்கு வந்து ஆ தான் வரும், ஆ இ அவ்வு வந்தால் ஊ வரும், ஐ வந்தால் ஈ அப்படிங்கிற இணை எழுத்து வரும். இணை எழுத்து வந்து படிச்சிருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டாவுக்கு வந்து இந்த இன்னுக்கு வந்து டன்னகரம். சரிங்களா? இதை மட்டும் படிங்க, டன்னகரம், தன்னகரம், ரன்னகரம். ஓகேங்களா? டன்னகரம், தன்னகரம், ரன்னகரம், இதுதான் வந்து இணை எழுத்துக்கள். இந்த தா பார்க்கறதுக்கு இங்கே பாருங்க, இந்த நாவுல இருந்து தானே தா போடுவோம் ஃபர்ஸ்ட்டு நா. சரிங்களா? நா. அப்போ இதோட இணை எழுத்து என்ன, இது அப்படியே வந்து தாவா மாற்றிடலாமா? தா வந்துருச்சா? அப்போ இதுக்கு என்ன அது தன்னகரம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இந்த ரா, இந்த ரன்னகரம் பார்த்தீங்க அப்படின்னா 2 சுழி இன்னுக்கு என்னது 2 சுழி வருதா? ஓகேங்களா? இது வந்து 2 சுழி இன்னு. ஓகேவா? ஸ்க்ரீன் தெரியலையா? ஒரு நிமிஷம்பா, நான் போடுறது தெரியல. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 சுழி. பாருங்க, இந்த நாவுக்கு வந்து நான் இப்போ தான் சொன்னேன், இந்த நாவை போடும்போது இப்படி தான் போடுவோம். இது அப்படியே வந்து என்ன பண்ணிடலாம், தாவா மாற்றிடலாம். அப்போ தன்னகரம் அப்படி ஞாபகம் வந்துடும். இந்த 2 சுழி இன்னுக்கு வந்து ரன்னகரம். எந்த பாருங்க, எந்த ரா வருது, இது வந்து முதல் பகுதி. சரிங்களா? இது ரெண்டாவது பகுதி. அப்போ இதுலேயே 2 இருக்குது, இது ஒரு, இது ஒன்று 2 இருக்குது. அப்போ 2 பகுதி வந்திருக்கனால 2 சுழி இன். அப்போ இது வந்து ரன்னகரம். அப்போ அது 3 சுழி இன்னு வந்தால் என்னது டன்னகரம். ஓகேங்களா? 3 சுழி இன்னு வந்தால் டன்னகரம், தா வந்தால் தன்னகரம், ரா வந்தால் ரன்னகரம். இது மூணே மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து இணை எழுத்துக்கள். ஓகேங்களா? இங்கே எடுத்துக்காட்டு கொடுத்துருப்பாங்க. தா என்னும் எழுத்துக்கு முன் நா வரும். ஓகேங்களா? எடுத்துக்காட்டு கண்டம். ஓகேங்களா? அங்கே பாருங்க, டா என்னும் எழுத்துக்கு முன் நா வரும், இணை எழுத்து கண்டம். அப்போ டன்னகரம். ஓகேங்களா? வண்டி, வண்டி வந்திருக்கா, வண்டி, இது வந்து டா, அப்போ டன்னகரம். நண்டு, இது வந்து டா. நீங்கள் வந்து கேட்கலாம், என்ன மேம் அங்கே வந்து டி டி கொடுத்துருக்காங்க, வண்டி டி இருக்குது, நண்டு டூ இருக்குது, நீங்கள் வந்து டா சொல்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்கக்கூடாது. ஏன் நம்ம வந்து அகர வரிசையில் எழுதுக அப்படிங்கிறதுலேயே வந்து டீட்டெயில்டாக வந்து படிச்சிருப்போம். ஓகேவா?
உயிர்மை எழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள் 12லேருந்து என்னது கூட்டி பிரித்து போடுறது உயிர்மை எழுத்துக்கள் நம்ம படிச்சிருப்போம். அப்போ பாருங்க, இட்டு கூட்டல் ஈட்டி, இட்டு கூட்டல் ஊட்டு. ஸோ இது எல்லாமே வந்து டா வரிசை தான். அப்போ இது எல்லாமே வந்து கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ டன்னகரம், இது எல்லாமே வந்து டன்னகரம். ஓகேவா? அடுத்து பாருங்க, ரா என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். முதல் பகுதி இரண்டாம் பகுதி பார்த்தோம் இல்லையா? அப்போ பாருங்க, ரெண்டு சொல்லி இன்னு எடுத்துக்காட்டு பாருங்க, மன்றம் வந்திருக்கா, ரன்னகரம். சரிங்களா? நன்றி வந்திருக்கா, ரன்னகரம். அடுத்து பாருங்க, கன்று வந்திருக்கா, ரன்னகரம். ஓகேவா? அடுத்து பாருங்க, இங்கே கொடுத்துருக்காங்க, தகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம் எனப்படும். பார்க்கறதுக்கு என்னது, நான் போட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணிடலாம், தா போட்டுடலாம். அப்போ தன்னகரம் பார்த்தீங்கன்னா ரகரத்தை அடுத்து வரும் நகரம் ரன் நகரம். சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் என்ன ஞாபகம் வச்சுக்கணும், இந்த பகுதியை வந்து ஞாபகம் வச்சுக்கணும், எந்தெந்த பகுதி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி இதோட இணை எழுத்துக்களை ஞாபகம் வச்சுக்கணும். Second thing. அடுத்து பாருங்க, நகரம் வர வேண்டிய இடத்தில் நகரம் எழுதப்படுமானால் பொருள் மாறுபடும் என்பதை உணர்க. அதுதான் உச்சரிப்புல வந்து ஒரு சிறிய அளவு தான் வித்தியாசம் இருக்கும், ஆனால் அதோட பொருள் வந்து எனது முற்றிலும் வந்து மாறுபடும். ஓகேங்களா? இங்கே பாருங்க, வானம் அப்படிங்கிற 3 சுழி நா வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து என்ன பொருள் அப்படின்னா வெடி. சரிங்களா? தீபாவளி பட்டாசுலாம் வெடிப்போம் இல்லையா, அந்த வெடி. இந்த வானம் என்னன்னா ஆகாயம். சரிங்களா? ஐம்பூதங்கள் படிச்சிருப்போம் இல்லையா, நிலம், நீர், காற்று, ஆகாயம். நான் கூட வந்து இந்த Shortcut வந்து யாருக்கு வந்து நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னா வந்துட்டு நம்ம இதில் படித்தோம் இல்லையா, உரைநடை இல்லையா? ஆமாம், உரைநடையில் வந்துட்டு நம்ம வந்து படிச்சிருப்போம். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இதில் சிற்பி இவங்கெல்லாம் வருவாங்க. அந்த டக்குன்னு வந்து அதில் ஞாபகம் வர மாட்டேங்குது, அந்த கொஸ்டின் வந்து இங்கே ஞாபகம் வர மாட்டேங்குது. உங்களுக்கு ஞாபகம் வந்தது அப்படின்னா வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் அந்த Shortcut வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து கொடுத்துருப்பேன். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த அஞ்சையும் ஞாபகம் வச்சுக்கிட்டனாலே போதும். அந்த 11 பேரையும் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், பனி அப்படின்னா வேலை, இந்த பனி அப்படின்னா குளிர்ச்சி. ஓகேங்களா? இந்த பனி அப்படின்னா ஒர்க்கு, நம்ம வேலை பார்க்குறோம் இல்லையா, அந்த ஒர்க்கு. இந்த ரெண்டு சொல்லி நீ வந்து அது வந்து குளிர்ச்சி. ஓகேவா? அடுத்து பாருங்க, அப்போ வந்து நா வரிசை முடிச்சிட்டோம். அடுத்து லா வரிசை. இந்த லா வந்து குண்டுலான்னு சொல்லுவோம். இந்த லா வந்து பார்த்திங்கன்னா நடுலான்னு சொல்லுவோம். இந்த லா வந்து சிறப்புலா அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ பாருங்க, இந்த Shortcut டக்குன்னு சொல்லிடலாம். இங்கே பாருங்க, இதை வச்சு சொல்லிடலாம். இங்கே பாருங்க, இது வந்து நடுப்பகுதி, இது வந்து முன்னாடி. சரிங்களா? அப்போ முன்பகுதி. இது வந்து பார்த்திங்கன்னா நடிச்சின்னா அடிதான் விழுகும். அப்போ பாருங்க, நடிச்சா அடிதான் வாங்குவேன். அப்போ பாருங்க, என்ன பகுதி, நடிச்சீன்னா அடிதான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அடிப்பகுதி. ஓகேவா? ஓகே. அடுத்து வந்து பாருங்க, இது வந்து தன்னகரம், இது வந்து ரன்னகரம், இது வந்து டன்னகரம். ஓகேங்களா? அப்போ ரெண்டும் வந்து படிச்சிட்டோம். அடுத்து பாருங்க, லா. சரிங்களா? லா. ஓகேங்களா? லா அப்படிங்கிறதுல நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றும். ஓகேங்களா? இது வகரம் போல இருப்பதால் வகர லகரம். ஓகேங்களா? அதுல வந்து டன்னகரம், ரன்னகரம், தன்னகரம் படித்தோம். இதுல வந்து வகர லகரம். இது வந்து பார்க்கறதுக்கு லா வந்து பார்க்கறதுக்கு வா மாதிரி தானே இருக்கு. இது வந்து வகர லகரம். அதே மாதிரி இந்த லா வந்து பார்ப்பதற்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நா மாதிரி இருக்கு, ரெண்டு சுழி நா மாதிரி. அப்போ இது வந்து நகர லகரம். இது வந்து இந்த லா வந்து பார்க்கறதுக்கு மா போட்டு தான் அதுக்கப்புறம் இந்த லா வந்து போடுவோம். சரிங்களா? மா போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எப்படி போடுவோம், இந்த லா போடுவோமா? அப்போ வந்து இது என்னது? மகர லகரம். ஓகேங்களா? அதுதான் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. இப்போ இது என்னென்ன பகுதின்னு பார்க்கலாம். அடியை தொடுவதால், சரிங்களா? பற்களின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றும். ஓகேங்களா? இந்த லாவில் ஏதாவது ஒரு சொற்கள் சொல்லுங்க. மல்லிகை பூ இருக்கா? குண்டியில் தானே வரும் மல்லிகை. பள்ளி செவுத்துல ஊறுது இல்லையா பள்ளி. அப்போ பள்ளியை பார்த்தோன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அடிக்கணும்னு தோணும். சரிங்களா? பள்ளியை பார்த்தா அடிக்கணும்னு தோணும். ஆனால் அடிக்க மாட்டாங்க பள்ளியை. நம்ம வந்து Shortcut டுக்காக பள்ளியை பார்த்தா அடிக்கணும்னு தோணும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அடியை தொடுவதால். ஓகேங்களா? அப்போ அடியை தொடுவதால் அப்படிங்கும்போது குண்டுலா. அடுத்து பாருங்க, நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை. சரிங்களா? பள்ளிக்கூடத்துக்கு எந்த லாப்பா வரும்? இந்த லா தானே வரும். பள்ளிக்கூடம், நடுநிலை பள்ளி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நடுநிலை பள்ளி. அப்போ நடுநிலை பள்ளி அப்படிங்கும்போது நடுப்பகுதி. ஓகேங்களா? நடுப்பகுதி. இங்கே பள்ளியை பார்த்தா அடிக்கணும்னு தோணும். இது வந்து நடுநிலை பள்ளி. அடுத்து பாருங்க, அந்த லா வந்து பாருங்க, லா தமிழ் சொல்லி பாருங்களேன். தமிழ் உள்ள போகுது. இங்கே பாருங்க, தமிழ் உள்ள போகுதா? இது வந்து நடுப்பகுதி, இது வந்து அடிப்பகுதி. இது வந்து பாருங்க தமிழ் வருடுது. அப்படியே தமிழ் அப்படியே படிக்க படிக்க அப்படியே தமிழ் அப்படியே வர்ணிச்சு படிக்கணும், வருடி படிக்கணும். ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தமிழ் அப்படிங்கும்போது அந்த லா வரும்போது என்ன அது வருடுவதால் அப்படிங்கிறது வரணும். சரிங்களா? அதுதான் கொடுத்துருக்காங்க. லகரமும் லகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். லா தமிழுக்கே சிறப்பானது. இந்த லா வந்து என்ன ஆகுது? தமிழுக்கே வந்து சிறப்பானது எது அப்படின்னா இந்த சிறப்பு லா. ஓகேங்களா? எனவே இதனை சிறப்பு லகரம் என்று அழைக்கிறோம். இது மா போல இருப்பதால் மகர லகரம். ஓகேங்களா? அப்போ இது ரெண்டுல எது முக்கியம்? இந்த சாரி இதுல எது முக்கியம்? இந்த ரெண்டு திங்ஸ் என்னென்ன? ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, இதை பார்த்தே சொல்லிடலாமா? இந்த லா வந்து பள்ளியை பார்த்தா அடிக்கணும்னு தோடும், அப்போ அடியை தொடுவதால். இந்த லா வந்து நடுநிலை பள்ளி, அப்போ நடுப்பகுதி. இந்த லா வந்து பார்த்தோன்னா தமிழ் அப்படியே வருடி படிக்கணும், அப்போ வருடுவதால். இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு? லா வந்து பார்க்கறதுக்கு வா மாதிரி இருக்கு, அப்போ வகர லகரம். இது வந்து லா வந்து நகர லகரம். இது மா மாதிரி இருக்குன்னா மகர லகரம். அவ்வளோதாங்க. இது ரெண்டு தான் இதில் படிக்க போறீங்க. அப்போ இதுல ரெண்டு இதுல ரெண்டு படிச்சு முடிச்சாச்சு. அடுத்து பாருங்க, கீழே எடுத்துக்காட்டு. விலை அப்படின்னா பொருளின் மதிப்பு, பிரைஸ் சொல்கிறோம் இல்லையா? ஒரு கடையில் போய் ஏதாவது ஜாமான் வாங்குறோம்னா அதோட விலை சொல்கிறாங்களே, அதுதான் வந்து விலை. விலை அப்படின்னா விளைச்சல் உண்டாக்குதல். சரிங்களா? விளை விவசாயம் பண்ணும்போது விளைச்சல் உண்டாக்குறதுங்களே, அதுதான் வந்து விளைச்சல். விலை அப்படின்னா விரும்பு அப்படிங்கிறது அர்த்தம். இது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, புத்தகத்துல இருந்து தான் வந்து கேட்பாங்க, எதையும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பாருங்க, இலை அப்படின்னா செடியின் இலை. இந்த இலை அப்படின்னா மெழுந்து, ஏன் இவ்வளோ மெலிஞ்சு போயிட்ட, மெழுந்து போதல், ஏன் இவ்வளோ இழைச்சி போயிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறோம் இல்லையா, அதான் இலை. இலை அப்படின்னா நூல் இலை. ஓகேங்களா, நூல் இலை. இதுவும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. அடுத்து ரா ரா எழுத்துக்கள். சரிங்களா, இது சின்ன ரா, இது பெரிய ரா அப்படின்னு வந்து நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் படிக்கும்போது இது வந்து சின்ன ரா, இது வந்து பெரிய ரா அப்படின்னு சொல்லுவோம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இங்கே பாருங்களேன், நம்ம வந்து மெய்யெழுத்துக்கள் வந்து எப்படி படித்தோம், நான் வந்து சொல்லிப்பேன் கங்கசங்க டனத்தன பம எரள வளல ரண அப்படின்னு படிச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை இக்கு இங்கு இச்சு இஞ்சி இட்டு இந்து படிச்சுக்கிட்டாலும் சரி அப்படின்னு சொல்லி அகர வரிசை எழுதுகும் போது நான் சொல்லியிருப்பேன். இதில் பாருங்கள், நீங்கள் காவுல ஆரம்பித்து மெய்யெழுத்துக்கள் பாருங்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா காவுல ஆரம்பித்து நாவில் தானே முடியும். சரிங்களா, இந்த காவுல ஆரம்பித்து நாவில் முடியும் போது இதுக்கிடையில இந்த ரா தான் வந்து முதல்ல வரும். சரிங்களா, எரள வளல இடையினம் சொல்கிறோம் இல்லையா, அந்த ரா தான் முதல்ல வரும். இந்த நாக்கு முன்னாடி தான் வந்து இந்த ரா வரும். சரிங்களா, ரன்னகரம் படித்தோம் இல்லையா, இதுதான் வரும். அப்போ இதுதான் வந்து முதல்ல வர்றனால இது வந்து முதல் பகுதி, இது வந்து ரெண்டாவது வர்றனால இது வந்து மையப்பகுதி. ஓகேங்களா, அப்போ ட்ரிக்ஸ் வந்து புரிஞ்சிச்சா? அப்போ இந்த ரா கொடுத்தாங்கன்னா இது வந்து முதல் பகுதி, இந்த ரா கொடுத்தாங்க அப்படின்னா மையப்பகுதி. ஓகேவா, அப்போ எது குடிச்சாலும் எது குடிச்சாலும் சொல்லிட்டேன், எது கொடுத்தாலும் ஈஸியாக வந்து நம்ம வந்து அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா, அவ்வளோதாங்க வித்தியாசம். இங்க பாருங்க, நாவின் நுனி மேல் அன்னத்தில் முதல் பகுதியை தொட்டு வருடுவதால் ரகரம் தோன்றுகிறது. இஃது இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம் என்கிறோம். ஓகேங்களா, இந்த இஃது பாருங்களேன், நம்ம அகர வரிசையில ஓர் ஒரு வேறுபாடு, அஃது அது வேறுபாடு பார்த்தோமா, அந்த மாதிரி புள்ளி வச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னா புள்ளி வைக்காத எழுத்து அது உயிரெழுத்து 12 இருக்கு பார்த்தீங்களா, அது வரும். சரிங்களா, அதான் அப்போ இஃது பக்கத்துல இடையின அது வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா, அடுத்து பாருங்க, நாவின் நுனி மேல் அன்னத்தின் மைய பகுதியை உரசுவதால் இது என்னது, இது வந்து எரள வளல இடையினம், இது வந்து கசட தபர வல்லினம். ஓகேங்களா, அப்போ இது வந்து வல்லின ரகரம் என்கிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ நான் இது ஃபுல்லாக சொன்னதுக்கு வந்து இங்கே கீழே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏரி அப்படின்னா நீர்நிலை, ஏரி அப்படின்னா மேலே ஏரி, ஏரி குளம் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து நீர்நிலை. இந்த ஏரி அப்படின்னா ஏணிப்படியை வச்சு ஏறலாம், படியில் ஏறுறோம் பார்த்தீங்களா, மலையிலலாம் ஏறுறோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து மேலே ஏரி. கூரை அப்படின்னா வீட்டின் கூரை, ரொம்ப ரொம்ப முக்கியம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. கூரை அப்படிங்கிறது வீட்டின் கூரை. இந்த கூரை பார்த்தீங்கன்னா புடவை, இது வந்து மையப்பகுதி, இது வந்து முதல் பகுதி பார்த்தோமா. அப்போ கூரை அப்படின்னா புடவையில மையப்பகுதியில தான் என்ன இருக்கும், டிசைன்ஸ் வந்து நிறைய இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க. இது வந்து நான் சொல்றதுக்கு ஃபஸ்ட்டு கிளாஸ் ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தான் நமக்கு வந்து டைம் வந்து அதிகமாகும். ஏன்னா வந்து அந்த ட்ரிக்ஸு அந்த Shortcut டை வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து தெளிவாக சொல்கிறதுனால தான் வந்து டைம் எடுக்குது. இதுவே வந்து நெக்ஸ்ட்டு வந்து ரிவிஷன் பண்ணும்போது பாருங்கள், இப்போ நீங்களே வந்து வாட்சில் பாருங்களேன், டைம் பார்த்துக்காங்க. இப்போ இந்த மயங்கொலி எழுத்து 8 இருக்கா, இதை பார்த்துட்டே இந்த இது எல்லாத்தையும் வந்து நான் வந்து சொல்கிறேன். எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு மட்டும் பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு நிமிஷம் இல்லைன்னா 2 நிமிஷம் தான் ஆகும். டக்கு டக்குன்னு முடிச்சிடும் பாருங்க. இங்கே பாருங்கள், 3 சுழி நா வந்தால் நடுப்பகுதி, 2 சுழி நா வந்தால் முன்பகுதி, இந்த நா வந்தால் நடிக்காத அடி வாங்குவ அப்படின்னு சொன்னோம், அப்போ அடிப்பகுதி. இந்த லா வந்தால் என்னது? குண்டுலா வந்தால் பள்ளியை பார்த்தா அடிக்கணும்னு தோணுன்னு பார்த்தோம் சொன்னோமா, அப்போ அடிப்பகுதி. இந்த லா வந்தால் வருடுவதால், தமிழ் வருடுவதால். இந்த லா வந்தால் நடுநிலை பள்ளி நடுப்பகுதி. இந்த ரா வந்தால் முதல் பகுதி. இந்த ரா வந்தால் மையப்பகுதி. இது வந்தால் தன்னகரம், இது வந்தால் ரன்னகரம், இது வந்தால் தன்னகரம், இது வந்து பார்த்தீங்கன்னா வகரலகரம், இது வந்து மகரலகரம், இது வந்து நகரலகரம், இது வந்து என்னது இடையினம், இது வந்து என்னது கசடதபர வல்லினம். அவ்வளோதான். இது எவ்வளோங்க ரிவிஷன் பண்ணியாச்சா? எவ்வளோ நேரம் ஆச்சு? நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள் எவ்வளோ நேரம் ஆச்சு இது ரிவிஷன் பண்ணுறதுக்கு. அப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண தான் வந்து லேட் ஆச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொஸ்டினில் கேட்பாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து 4 ஆப்ஷனை கொடுத்து இதில் எது தவறானது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இங்க பாருங்க, நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. இல்லை அப்படின்னா நகரம் இந்த நாம கொடுத்து பிறக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் வந்து கூற்று காரணம் கேட்டுடலாம். இல்லைன்னா எது வந்து தவறானதுன்னு சொல்லி கேட்டுடலாம். அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ட்ரிக்ஸ் வச்சு படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து தட்டி மார்க்கை தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். 2 நிமிஷம் கூட ஆகலை பார்த்தீங்களா? ரிவிஷன் பண்ணும்போது உங்களுக்கு இவ்வளோதான் நேரமாகும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு கிளாஸ் நல்லா கவனமாக கவனிச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் அடுத்து வந்து ரிவிஷன் பண்ணும்போது நீங்கள் 2 நிமிஷத்தில் முடிச்சுட்டு போயிடலாம். அதை விட்டுட்டு உக்காந்துட்டு இதெல்லாம் வந்தால் எப்படி எப்படி நெஞ்சு நெஞ்சாக அடிச்சுட்டு படிப்பாங்க. எப்படி படிப்பாங்க தெரியுமா? அந்த நா வந்தால் நடுப்பகுதி, இந்த 2 சுழி நா வந்தால் முன்பகுதி, இந்த நா வந்தால் வந்து அடிப்பகுதி அப்படின்னு சொல்லிட்டு மண்டையில் கொட்டி கொட்டி வந்து படிச்சு நீங்கள் எவ்வளோதான் படித்தாலும் நீங்கள் வந்து என்னது படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான், முடிக்கவே முடியாது. சிலபஸை வந்து முடிக்கவே முடியாது. ஏன்னா படிக்க படிக்க மனப்பாடம் பண்ண பண்ண நீங்கள் மறந்து தான் போவீங்க. இந்த மாதிரி Shortcut ட்ரிக்ஸ் வச்சு படிச்சிங்க அப்படின்னா அடுத்து வந்து ரிவிஷன் பண்ணும்போது நீங்கள் கீழே இருக்கிறத பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மயங்கொலி எழுத்துக்கள் 8 எழுத்துக்களை வச்சே ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிடலாம். அதை விட்டுட்டு இந்த பூரா வந்து மனப்பாடம் பண்ணிட்டு உட்காந்துருந்தீங்க அப்படின்னா காலத்துக்கும் படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி படிச்சிங்க அப்படின்னா தான் சிலபஸ் எல்லாத்தையும் வந்து கவர் பண்ணி என்ன பண்ண முடியும், முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்கும். ஓகேவா? அதனால தான் வந்து எனக்கு இவ்வளோ டைம் எடுத்துச்சு. இப்போ கீழே வாங்க, புக் பேக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். புக் பேக் எங்கப்பா? கீழே எங்கே இருக்குது? சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஓகேங்களா? சிரம் என்பது என்னது? சினை பெயரில் வருமா? என்ன கண், காது, மூக்கு இந்த மாதிரி வந்துட்டாலே வந்து சினை பெயர். அப்போ தலை அப்படிங்கிறதான் வந்து சிரம் அப்படின்னா தலை அப்படிங்கிறதான் கரெக்டு. இந்த தலை அப்படின்னா கட்டு அப்படிங்கிற பொருள் வரும். யாப்பு நம்ம வந்து படிச்சிருப்போம். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை அப்படிங்கிறது யாப்பு படிக்கும்போது நம்ம படிப்போம். அதுதான் வந்து இதுக்கு வந்து அர்த்தம். ஓகேங்களா? அப்போ சிரம் அப்படின்னா தழை. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இலைக்கு வேறு பெயர் இதுதான். நூல் இருந்தா பாருங்க, மல்லித்தலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப இலைக்கு வேறு பெயர் இந்த தழை. ஓகேங்களா? வண்டி இழுப்பது காலை, ரெண்டு சுழி சி நடுநிலை பள்ளிக்கு வரலாம். இந்த காலை வந்து பார்த்தீங்கன்னா பொழுது. ஓகேங்களா? காலை மாலை சொல்றோம் இல்லையா? அடுத்து கடலுக்கு வேறு பெயர் இது வந்து பறக்கின்ற பறவை. இது வந்து காக்கா குருவியெல்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த பறவை. இதுதான் வந்து கரெக்டு. பறவை அப்படிங்கிறதான் வந்து கரெக்டு. அடுத்து பாருங்க, பறவை வானில் பறந்தது. ஓகேங்களா? பறவைக்கும் இந்த ரா தான், பறந்ததுக்கும் இந்த ரா தான். ஓகேங்களா? இந்த பறந்தது அப்படின்னா விருந்து காணப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. அடுத்து பாருங்க, கதவை மெல்ல திறந்தான். ஓகேங்களா? திறந்தான் தான் வரும், இது வராது. ஓகேங்களா? அடுத்து பூ மணம் வீசும். இந்த மணம் வந்தால் என்னது? உள்ளம். சரிங்களா? இந்த மணம் அப்படின்னா தான் நறுமணம். ஓகேங்களா? அப்போ இதுதான் வரும். சரிங்களா? வாசனைன்னு சொல்கிறோம் இல்லையா, இதுதான் வரும். அடுத்து புலியின் கண் சிவந்து காணப்படும். இந்த கண் வராது. கண் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், 3 சுழியின் தான் வந்து கரெக்டு. அடுத்து பாருங்க, குழந்தைகள் பந்து விளையாடினர். ஓகேங்களா? பந்து வராது, பந்து விளையாடினர் அப்படிங்கிறது கரெக்டு. வீட்டு வாசலில் கோலம் போட்டனர். ஓகேங்களா? கோலம் வீட்டு வாசலில் போடுறதுக்கு பேர் இந்த கோலம். இந்த கோலம் வந்தது நடுவில் வந்தது அப்படின்னா உருண்டை வடிவம், வடிவத்தை வந்து குறிக்கிறது தான் வந்து இந்த கோலம். சரிங்களா? கோல வடிவம், உருளை வடிவம் அந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி உருண்டை வடிவம் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து கோலம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கீழே கீழே என்னப்பா கொடுத்துருக்காங்க? தொடர்களில் உள்ள மயங்கொலி பிழைகளை திருத்தி எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. ஓகேங்களா? அது பாருங்க, அந்த இந்த சென்டென்ஸை, அந்த வாக்கியத்தை வாசிக்கும் போது நான் வந்து சொல்கிறேன்ல, என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. இதை வந்து சொல்லும்போது உங்களால் பிழை வந்து கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. இப்போ பாருங்கள், இந்த இதில் தான் வந்து நம்ம வந்து இந்த எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வார்த்தையில தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியுங்க. பாருங்கள், எண்ணு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 2 சுழி இன் வரணும். அப்போ இது தவறு. இந்த இடத்துல 2 சுழி இன் வரணும். வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம், மனம் அப்படிங்கிறது உள்ளம், நறுமணம் அப்படிங்கிறது 3 சுழி நா வரும். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல 3 சுழி நா அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டு. ஓகேவா? அடுத்து தேர் திருவிழாவிற்கு சென்றனர். ஓகேங்களா? தேர் திருவிழா அப்படிங்கும்போது வருடுவதால் படித்தோம் இல்லையா, சிறப்புள்ளா, வருடுவதால் தமிழ் அந்தலா வரணும். சென்றனர் அப்படிங்கும்போது 2 சுழி ஈன் வரணும். ஓகேவா? அடுத்து பாருங்க, வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. பழம் அப்படிங்கும்போது நமக்கு சிறப்பு லா வரணும். அடுத்து மிகவும் நல்லது அப்படிங்கும்போது குண்டுலா வரணும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இதுதான் புக் பேக் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போவே வந்து 24 நிமிஷம் வரைக்கும் ஆயிடுச்சு. நீங்கள் 24 நிமிஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இதை யோசிக்காதீங்க. 24 நிமிஷத்தில் இது ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து ரிவிஷன் பண்ணும்போது 2 நிமிஷத்தில் டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம் அப்படிங்கிறத மட்டும் யோசிங்க. நான் வந்து புக் பேக்கில் இருக்குது பார்த்தீங்களா 12th, அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். ஏன்னா வந்து இப்போவே வந்து 25 மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் எனக்கு கிட்டத்தட்ட அதுவே வந்து 20 25 கிட்ட வந்து இருக்கும்.
நெக்ஸ்ட் வீடியோவில் அது மட்டும் நம்ம பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். I wish you all success. Thank you. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.